Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே ஃப்ரிட்ஜ் பின் உம்ரானுக்கு வந்தாச்சு. என்ன வாங்க வந்திருக்கிறேன்னா கோழி வாங்குறதுக்கு தான் வந்திருக்கிறேன். அப்படியே போகிற வழியில் புறாக்களை பாருங்கள், சும்மா அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே காலையில் பார்க்கும்போது பக்கத்தில் வந்து மருசா ஹைப்பர் மார்க்கெட்டு கூட இருக்குது இல்லையா? சரி, என்னென்ன வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, கோழி 2 கார்ட்டூனு, அதுக்கப்புறம் சதர் நம்ம கோழியோடைய ப்ரெஸ்ட் இருக்குது இல்லையா, அது வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்கி இருந்துச்சுனாக்கா நான் எனக்கு ஃபோன் அடி நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 மணிக்கு இப்போ ஓப்பன் பண்ணுவாங்க. போய் பார்த்துட்டு வருவோமா ஓப்பன் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு. ஆனால் மணி 7:45 தான் ஆகுது. இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் இருக்குது. எங்கள் கையில் மொத்தம் 410 ரியால் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே எவ்வளோ வருதோ அவ்வளோ பார்த்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு. திறந்துட்டார். ஓகே, இதுதாங்க நம்ம ஃப்ரிட்ஜ் பின் உம்ரானில் உள்ள அரப் கத்தாரி கோ ஃபார் அந்த ப்ரொடக்ஷன் அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஓப்பன் டைம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணியில் இருந்து 2 மணி வரைக்கும், அப்புறம் 4 மணிலேருந்து அப்புறம் 8 மணி வரைக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இதான் வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து இங்கே கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் ஜமியாவுக்கு வர்றது அங்கே ஒரு ரேட்டில் வச்சு கொடுப்பாங்க நமக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இப்போ நான் வந்து 3 கார்ட்டூன் முட்டை எடுத்துருக்குது, அதுக்கப்புறம் 6 ப்ரெஸ்ட் பீஸ் எடுத்துருக்குது, அப்புறம் 4 ஃப்ரெஷ் சிக்கன் எடுத்துருக்குது. சரிங்களா? மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 430 ரியாலாமா. ஓகே, இங்கே முட்டைகள், அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃப்ரெஷ் சிக்கன் இருக்குது, அப்புறம் லெக் பீஸும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா எல்லாமே வந்து ஹோல்சேலில் தான் கிடைக்கும். சரிங்களா? இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு தான் அங்கே ரீட்டைல் பண்ணுவாங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து வாங்கி ஃபைனலாக வண்டிக்குள்ளே வச்சாச்சுங்க. 3 முட்டை, அதுக்கப்புறம் நம்ம சதுரு, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் சிக்கனு, அதுக்கப்புறம் கார்ட்டூன் சிக்கனு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு போகணும். அது போக முதலாளி அம்மாவுக்கு இப்போது பில்லை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பி நான் எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ கொடுத்துருக்கேன், 20 ரியால் கொடுத்துருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லணும். இதுதான் அந்த பில்லு. ஓகேங்களா கைஸ்? இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா 2000 ரியாலுக்கு, அதாவது 2000 கத்தார் ரியாலுக்கு பஹ்ரைன் தினார் மட்டும் மாற்ற சொல்ல சொன்னாங்க. அதை மாற்றுறதுக்கு தான் இப்போ நான் வந்து அரபியன் எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து போகிறேன். போயிட்டு மாற்றிட்டு வர போகிறேன். எவ்வளோ வருதுன்னு தெரியலை. நான் நினைக்கிறேன் 200 சில்லற பஹ்ரைன் தினார் வரும்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்ப்போம், பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு வருவோம். கைஸ், இப்போ நான் தபர்மாலில் இருந்து நம்ம தஃப்னாவில் உள்ள அல்மீராவுக்கு வந்திருக்கிறேன். வந்து எவ்வளவு பஹ்ரைன் தினார் மாற்றினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 201.5 தினாரு, 200 தினாரு 1.5, அது என்ன சொல்லுவாங்க, பஹ்ரைன் தினாரை பற்றி நமக்கு தெரியாது. ஒரு 200 தினாரு, ஒரு 1.5 தினாரு சில்லறை கொடுத்தாங்க. சரிங்களா? 201.5 தினாரு. அதை வாங்கிக்கிட்டு அப்படியே வண்டிக்குள்ளே வச்சுட்டு இப்போ நான் வந்து இது வாங்க போகிறேன், கோழி வாங்க போகிறேன். மறுபடிக்கும் வீட்டுக்கு வந்து சாதியா கோழி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அந்த நம்ம அல்மீராக்கில் பாருங்கள், வா எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குதுங்க என்ட்ரன்ஸ்லேயே. கைஸ் இங்கே பாருங்கள், 39 ரியாலுக்கு கிளிக் ஆன் 2 in 1 போட்டிருக்காங்க பாருங்கள். பிளெண்டரு சூப்பராக இருக்குதுங்க. ஸோ ஜூஸர் போடுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு இது. ஸோ வாங்குறதுனா இருந்தால் வாங்கிக்கோங்க. தஃப்னா அல்மீராவில் வந்து போட்டிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? அப்புறம் டிவி இதுக்கெல்லாம் வந்து அந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ மீ ஹோமில் நிறையா இறக்கிட்டாங்க போலங்க. இங்கே பாருங்கள், மீ ஹோமா 58 இன்ச்சு டிவி 859 ரூபாய். கைஸ் ஃபைன், அரபிலையும் பேர் இருக்குது ஃபைன் தான். அதே மாதிரியா மண்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் வந்து டிஷ்யூ. சரிங்களா? இப்போ இது வந்து வீட்டில் இருந்து வந்தது. ஒரு ரெண்டு பேக்கெட் வந்துச்சு. அதில் ஒரு 3 பீஸு அதை உடச்சிட்டேன். இது ஒரு 3 பீஸு. இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்னாக்கா, இது வந்து நம்ம வீட்டில் வண்டிக்கு வந்து கொடுத்தது. ஸோ இதெல்லாம் வந்து வண்டிக்கு வந்து, அதாவது இப்போ அவங்க வர்றாங்க இல்லையா, அவங்க வரும்போது இப்போ முகம் வேர்க்கும், ஸோ இல்லை மூக்கு சீந்துவாங்க, இப்படிலாம் இருக்கும்போது டிஷ்யூ எடு அதை எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பின்னாடி நம்ம கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து கண்ணு கருத்துமாக எடுத்துகிட்டு போய் என்ன செய்யணும்னா, வண்டியில் எந்த வண்டியில் இல்லையோ அந்த வண்டியில் கொண்டு போய் வச்சிடணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து 5 வண்டி இருக்குது அப்படின்னாக்கா 5 வண்டியிலையுமே போயிட்டு பார்க்கணும். எந்த வண்டியில் இல்லையோ அந்த வண்டியில் வச்சுட்டு வந்துடணும். இப்போது நாங்கள் ஓட்டுற பிக்கப்புக்கு இல்லை, கண்டிப்பாக பிக்கப்புக்கு ஒன்று தேவைப்படும். அப்புறம் லேண்ட் க்ரூசர்லாம் இருக்குது, அதில் வந்து கொஞ்சோன்னு இருக்குது. பட் பாக்ஸ் இது வந்து பிளாஸ்டிக் கவரில் வந்து உள்ளே டிஷ்யூ வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸை எடுத்துக்கிட்டு இதை கொண்டு போய் அதில் வைக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து காலையில் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, நம்ம syed_view வந்து 24,000 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுடைய ஆதரவு தான் நமக்கு. ஸோ ரொம்ப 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 thank you all, thank you everyone. சரிங்களா? அப்புறம் வந்து இதில் வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. நான் வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கும்போது அது எவ்வளவோ கடந்து எவ்வளவோ இதெல்லாம் நம்ம சந்தித்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னைய நினைக்கும் போது எனக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ டிக்டாக்லேயோ மற்ற அதர்ஸ் சோசியல் மீடியாக்கள்லேயோ அவங்க முயற்சியில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய திறமைகளை காட்டுறாங்க அப்படின்னாக்கா அவங்களும் கண்டிப்பாக வந்து முன்னுக்கு வரணும். இந்த மாதிரி நல்லா இப்போ வந்து எப்படின்னாக்கா நல்லா ரீல்ஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து வியூஸும் போகாது, சப்ஸ்கிரைபரும் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாம் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும். ஸோ இது நம்ம Syed View சார்பாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், சரிங்களா? இப்போ நிறையா வீடியோக்கள் வரும், அதாவது ஃபேஸ்புக்கு சாரி நம்ம யூடியூப்லேயே வரும் ரீல்ஸு. இந்த யூடியூப்லேயே வந்து இப்போ நீங்கள் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா திறமையாக பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு லைக்கு கிடச்சிருக்காது. ஆனால் சும்மா வந்து ஏதோ ஒரு மொக்க வீடியோ போட்டுட்டு போவாங்க, ஆனால் அவங்களுக்கு லைக்ஸ் அள்ளிட்டு போகும். ஏன்னா அவங்க வந்து பெரிய இடமா. ஸோ அதனால் அந்த மாதிரி இல்லாமல் திறமை உள்ளவங்களுக்கு நம்ம லைக்கு கொடுப்போமே, சப்ஸ்கிரைப் பண்ணி வைப்போமே. ஸோ அவங்கள்ட்ட இருந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கிடலாம். சும்மா அந்த பெரிய இடத்துல உள்ளவங்கெல்லாம் வந்து சும்மா வந்து நான் இன்னைக்கு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கு 10,000 லைக்கு, அதுக்கு 1,00,000 லைக்கு, இது என்ன இருக்குது இதில்? இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் சோசியல் மீடியாவில் அப்படின்னாக்கா அது நமக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு. ஸோ அதனால நான் சொல்ல வர்றேன். மற்றபடி எந்த ஒரு தவறான எண்ணத்துலையும் யாருடைய மன கஷ்டத்தையும் நான் ஒன்றும் பண்ணலை. இது யாருடைய மனதுக்கு புண்பட்டிருந்தா I am very sorry, சரிங்களா? அதுதான் நான் சொல்ல வந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா வெயிட்டிங் ஃபார் 25K, சரிங்களா? ஸோ 25,000 சப்ஸ்கிரைபர்களுக்கு நாம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேர. ஸோ அதில் வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நமக்கு, ஓகேங்களா? நல்லா ஆதரவு கொடுங்க. நான் நிறையா வீடியோக்கள் வந்து உங்களுக்காக வேண்டி ஷார்ட்ஸில் வந்து நான் நிறையா கொடுக்குறேன். ஏன்னா நம்ம லாங் வீடியோவில் வந்து கத்தாரை சர்ச் பண்ணி பார்க்குறதுல வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. ஆனால் ரீல்ஸில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரீல்ஸுங்கிறது நம்ம ஷார்ட்ஸுன்னு சொல்லும்போது நான் இன்ஸ்டாகிராமை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் ரீல்ஸ்னு. ஸோ நம்ம ஷார்ட்ஸை நம்ம பார்க்கும்போது ஷார்ட்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நிறையா போகுது. இப்போ ரீல்ஸில் வந்து சாரி நிறைய ஷார்ட்ஸில் வந்து நிறையா வியூஸ் போகுது, நிறையா லைக்ஸு எல்லாமே கிடைக்கிது. இது வியூஸு இந்த லைக்ஸு எதுக்காக வேண்டி கிடைக்கிது? நல்ல ஒரு கண்டென்ட்டு, நல்ல ஒரு ஷார்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வேண்டி தான் மக்கள் வந்து ஸோ பார்த்து அதுக்கு லைக் பண்ணி அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதெல்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதனால நான் சொல்கிறது, சரிங்களா? ஓகே, இப்போ சாப்பாடு வந்துச்சு வீட்டில் இருந்து. என்ன சாப்பாடுனாக்கா ரைஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஈரல், கோழி ஈரலை வந்து சும்மா கிரேவி மாதிரியே வச்சு கொடுத்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் சோறு தான் வந்து கொஞ்சம் அரிசியாக இருந்துச்சு. அதை நான் என்ன செஞ்சேன், திருப்பி தண்ணியை ஊற்றி வேக வச்சேன். அது என்னமோ தெரியல, சாப்பாடு நமக்கு எடுபட மாட்டேன்னு சொல்லிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன். அதோட முட்டை, நாட்டுக்கோழி முட்டை ஒரு 4-5 முட்டை கிட்ட அவிச்சு கொடுத்துருந்தாங்க. முட்டை, நாட்டுக்கோழி முட்டை ஆளுக்கு ஒரு 3-3 முட்டை வந்துச்சு. அதை வந்து உரிச்சு அவிச்சு வந்துச்சு, உரிச்சு சாப்பிட்டோம். அதில் கொஞ்சம் பெப்பரு சால்ட்டு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம். நாட்டுக்கோழி முட்டை இவ்வளோ தான் இருக்குது. கரண்ட் கோழி முட்டை கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் உங்கள்கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணியாச்சு விஷயத்தை. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு வாழ்த்துக்கள் சொன்ன நம்ம உறவுகளுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஸோ மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? ஆமாம், மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வ்ளாக்கை வந்து முடிச்சுக்கலாம். இன்னொரு வ்ளாக்கில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.